வணக்கம் அண்ணே. அண்ணா வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
கடை பூட்டி போகணும்னு கட்டச ரயின் பிடிச்சி ஓடி வாரேன் அண்ணா. திருப்பி நான் வேலைக்கு போகணும். இப்ப உடம்பெல்லாம் பச்சை புண்ணா நோவுது அண்ணே. பத்திரம் பிரிச்சு மேய்ஞ்சுட்டான் மச்சி. 60-70 சனம் உண்டை அண்ணா. ஊருக்கு எவ்வளவு போகுது?
ஊருக்கு 161.50 அண்ணா.
எவ்வளவு?
161.50.
161. போன கிழமை கூட போனேன்னா நீங்கள்?
அண்ணா அது போன கிழமை அண்ணா.
அண்ணா நேற்றைக்கு கூட போனது?
அது நேத்து அண்ணா. போன மாசமும் அதை விட கூட தான் போச்சு.
என்ன ஏன் அப்படி கூடி குறையுது?
நீங்க அங்கதான் கேட்கணும்.
எங்க சார் போகணும்?
அரசாங்கத்தை.
எந்த அரசாங்கம்? ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரியா?
அண்ணா, உலக சந்த அரசாங்கத்தை தான் நீங்க கேட்கணும். சரி, இப்போ உங்களுக்கு எவ்வளவு அனுப்பணும்?
3000 அனுப்பணும் அண்ணா.
3000மா? அது முதல்ல சொல்ல வேணாமா? ஓகே, 3000 ரூபா. ஓகே, நீங்க கூலியோடயா கூலி இல்லாமையா?
கூலியோட கூலி இல்லாம கூலியோட போட்டு பாருங்க அண்ணா.
கூலியோட உங்களுக்கு வந்து 3034 யூரோ வருது அண்ணா.
3000
34 யூரோ வருது.
என்ன விசா கேட்கிறீங்க? நான் 3000 அனுப்பினா 3 யூரோ வந்தது கூலி காசு, நீங்கள் இப்ப 34 கேட்கிறீங்க.
அண்ணா நீங்க வந்துட்டு 3000 வந்து இலங்கை காசை சொல்றீங்களா இல்ல ஈரோவை சொல்றீங்களா?
நான் சொல்றது இலங்கை காசுக்கு 3000.
அட போங்க, 3000 ரூபா அங்க அனுப்புறதுக்கா? 20 யூரோ அண்ணா.
எவ்வளவு?
20 யூரோ கொடுங்க.
நான் ஒரு நிமிஷமா அம்மாவுக்கு போன் அடிக்கணும். நான் மனுஷன் பிஸியா இருக்குமாங்க தெரிஞ்சு வருஷம் தானே. அண்ணே ஓமனே, நான் நல்லா இருக்கிறேன் விடு. உங்க நாரி புரிஞ்சு வாரு, நான் வேலை செஞ்சு இப்ப காசு போடுறேன். வருஷத்தை வடிவா கொண்டாடு பிரிச்சு சரியா? ஊர்லயே நாங்கெல்லாம் வருஷம் வடிவா கொண்டாண்டு இந்த போன் வரணும் எனக்கு. ஓ அதுக்காக தான் உனக்கு நான் போடுறேன் காசை பார்த்தும் பாராம 20 ரூபா. ஓ 3000 ரூபா காலம் தானே, பெரிய காசு. ஓ வேற என்ன? ஓ அண்ணா அந்த என்ன பேங்க்னு சொன்னீங்க?
அண்ணா சம்பத் பேங்க்ல எடுக்கலாமான்னு கேளுங்க. அவங்களுக்கு சம்பத் பேங்க் இருக்காங்க. சம்பத் பேங்க்
ஏதோ சம்பல் பேங்க் இருக்காம அண்ணா, உங்க அந்த பேங்க்ல போயிடு. விளங்கல அண்ணா. அப்படியே பேங்க் இல்லையா அண்ணா?
அண்ணா, சம்பல் பேங்க் இல்ல சம்பத் பேங்க்.
சம்பரத் பேங்கா? ஆ சரி. ஓ சரி, வேற என்ன? நம்பரை போட்டு அனுப்பி விடுறேன். என்னது தம்பிக்கு? அவனுக்கு இருக்குது மோட்டார் சைக்கிள். அங்க ஊர்ல சனம் சைக்கிள் ஓடி தெரியுது, மோட்டார் சைக்கிள் அவருக்கு. இப்ப நான் அனுப்பி நான் கொஞ்சம் நாளைக்கு முதல். அண்ணனே அண்ணனே அண்ணே அனுப்ப இந்தாங்க இந்த மோட்டார் சைக்கிள் போட்டு விடுங்க. அதை ஓமண்ணே கொடுத்தாச்சு. வருது வருது, அழாத சும்மா அதுக்கெல்லாம் எடுத்து அழுகுறது வேலை. வேற என்ன தங்கச்சின்ன பிள்ளைக்கு காது குத்தோம், அதுக்கு நான் என்ன செய்யறது? சும்மா போனேன். சரி சரி சரி, சிறுங்காது சிறுங்காது. ஐயோ அண்ணே, இத காது குத்துக்கு போட்டு விடுங்க. காது குத்துக்கோ. ஆ, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. வேற என்ன? கொழும்பு போறீங்க. ஏன் கொழும்புக்கு என்னது? வருஷம்னா கொழும்புக்கு போகணும் நீ. அதுல பார்த்து செலவழியாங்க அண்ணே. சரி கடவுளே, பொறண்ண பொறண்ண அண்ணே, இதை கொழும்புக்கு போட்டு விடுங்க. ஓ, ஒண்ணு என்ன வேற இல்லையா? வேற என்ன? சரி, வேற என்ன? வேற என்ன? என்ன மாமா மாமா எனக்கு வந்துக்கிறார் உங்க அவற்றை 60 கல்யாணம் நான் என்ன செய்யறது? நானே வந்து தாலி கட்டுற 60 கல்யாணம் சும்மா என்ன விசாரித்தாம எனக்கு நீ. அண்ணா என்ன நீங்க அண்ணா அண்ணா என்ன, இதை 60 கல்யாணம் போட்டு விடுங்க. கொடுத்து விட்டுருங்க, கொடுத்து விட்டுருங்க. நம்பர் அனுப்புறேன். நீ போன் காய்ச்சல் திருப்பி திருப்பி கேட்ப பை போன டெலிஃபோன் நம்பரா? 07 53 11.
அண்ணா, நீங்க தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா?
பிரெஞ்சில் போன் நம்பர் சொல்லி பழகிட்டு தானே. 87
என்ன?
87 33. அதுல பேர் இருக்குது தானே. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணே.
நீங்க எந்த பக்கம்?
இல்ல, மாமி காசு அனுப்ப வந்தவன்.
ஆ, உங்க மனுஷன் அம்மா.
மனுஷன் அம்மா.
ஊருக்கு.
ஓ, ஊருக்கு.
கொண்டு வந்த சீதனத்தை விட நீங்க கூட கொடுக்குறீங்க கூட இங்க இருந்து.
எல்லா இடமா தான் அண்ணே.
எந்த வீட்டை இதே நிலைமை தான் உங்க. அதே நம்ம அப்பா காசு அனுப்பினா வீட்டை நல்லா சாப்பாடு ரஜ்ஜி கறி போடுவாள். எந்த அம்மா அப்பா காசு அனுப்பினா பிரான்ஸ்ல செழிக்க காசு இல்லைன்னு சொல்லுவாங்க. இங்க நான் கொண்டு கேட்பேன், அப்புறம் உங்க ஆட்டுமே சொல்றேன் இல்லையா?
சரி சரி, அப்படியெல்லாம் இல்லை.
புறணைக்காங்கன்னு ஒரு 2.5 ஈரோ இருந்தா தாங்கன்னு பசிக்கு சரியா சாப்பிடுறது.
இல்லட்டே, இல்லை இல்லை, காசு நானும் இந்த அளவாக தான் கொண்டு வந்தேன். சரி, ஏன் ஓகே அண்ணே.